மட்டும்தான் சுலபமா என்னால காமிக்க முடியும். அதுதான் உண்மை. அப்போ ஆனா இப்ப அவங்க என்னை கோவப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு தண்டனை வேணும்ல. நான் சமைச்சதை நீ தான் சாப்பிடணும், நான் கடையில போய் சாப்பிட்டுருவேன். இப்போ இதுல வந்து ரெண்டு பிரயோஜனமான விஷயம்
இல்ல, இதுல இன்னொன்னு பாருங்க, ஆணாதிக்கம் எப்படியெல்லாம் செயல்படுது.
இல்ல. அதுல என்ன பிரயோஜனம் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நானும் முறையா சமைச்சு பழகிட்டேன். என்னுடைய மனைவி வந்து இவனை கோவப்படுத்தி ஏன்டா இந்த தண்டனையில நாம செய்யணும், அவங்களும் கரெக்டா இருந்த ஆரம்பிச்சுட்டாங்க.
சண்டை போடுறது
இப்ப நான் நிம்மதியா இருக்கிறேன். அதோட விளைவு இது. சமையல் பொறுத்த வரைக்கும் எனக்கு அது பிடிச்ச விஷயம். எனக்கு அதாவது ஒரு என்ன சொல்லுவோம், நம்ம தொடர்ச்சியான வேலைகள், படிப்பு இதெல்லாம் இருக்கும்போது எப்பெல்லாம் நமக்கு வந்து ஒரு டைவர்ஷன் தேவைப்படுது. இப்போ நம்ம கதிரெல்லாம் வந்து திரைப்படங்கள்லாம் பார்ப்பாங்க. நான் திரைப்படங்களுக்கு போனதில்லை. நான் 10 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ 2 படம் 3 படம் பார்த்துருப்பேன் நான். எனக்கு திரைப்படங்கள் மேலே பெரிய விருப்பம் இல்லை. அதனால எனக்கு வந்து சேஞ்ச் ஆஃப் மூடுனா என்ன செய்வேன்னா, நேராக போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல என்னென்ன காய்கறி கண்ணுக்கு சிக்குதோ எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரம் உட்காந்து யோசிப்பேன், இது என்ன செஞ்சா நல்லா இருக்கும், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா. அப்புறம் ஒரு 5-6 விதமா அதை செஞ்சு பார்ப்பேன். ஒரே காய்கறி வச்சு ஒரு 5-6 என்னென்ன பொழுதுபோக்கு மாறணும், அந்த மூட்ல இருந்து நான் வெளியே வரணும். எனக்கு அதுக்கு வேற ஆல்டர்னேட் தெரியல, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு இருக்கு ஆளு.
மனைவி டெஸ்ட் பண்றதுக்கு ஆளும் இருக்கிறாங்க. எலி இல்லாம இருக்குது.
அப்படி பழகுனதுதான் அது. அப்புறம் அது நண்பர்களோட சேர்ந்தப்புறம் அது தொடர்ச்சியா நமக்கு ஒரு வேலையா போச்சு. இன்னொன்னு என்ன, எனக்கு சமைச்சு ஒருத்தர் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆமா.
வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும்ங்கிற இதுல வளர்ந்தவங்க நம்ம, அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அதனால இது ஒன்றும் இது இல்லை. எழுதுறதுக்கான எனக்கு பொறுமை இல்லை. என்ன காரணம் கேட்டு, இது வந்து அந்த இடத்துல எனக்கு தோன்றதான ஒழிய ஸ்டாண்டர்ட் ரெசிபிலாம் நான் எழுதி வச்சு இதுல 5 கிராம், இதுல 3 கிராம், 2 ஸ்பூன்லாம் எனக்கு தெரியாது. நான் சும்மா அந்த இடத்துல உட்காந்து எதெல்லாம் கைக்கு கிடைக்குதோ அது ஒரு சின்ன யோசனையில செய்யறேன், வேற ஒண்ணும் இல்லை.